டிடெக்டிவ் நிவேதாவும் விஸ்வாவும் ராஜாளி டீக்கடை முன் நின்றனர். நிவேதா மர நாற்காலியில் அமர்ந்தாள். அண்ணே, 2 டீ என்று டீ மாஸ்டரிடம் கூறிவிட்டு 2 பஜ்ஜியை எடுத்து ஒன்றை நிவேதாவிடம் கொடுத்தான் விஸ்வா. டீக்கடைக்குள் அமர்ந்திருந்த ஒருவரை பார்த்த விஸ்வா, ராமு அண்ணா, சொன்ன மாதிரியே அழகா பெயிண்ட் அடிச்சு கொடுத்துட்டீங்க, நன்றிண்ணே என்று கூறிக்கொண்டே உள்ளே இருந்த அவர் அருகில் சென்றான். நிவேதாவும் அந்த இளைஞர் யார் என எட்டி பார்த்தவள் அவரை முழுமையாய் கண்களால் ஸ்கேன் செய்து கொண்டாள். அட ஏன்பா, நான் என்ன பண்ணேன்? பெயிண்ட் அடிக்க ஆள் கேட்ட, நான் சொல்லி வரவைத்தேன், அவ்வளவுதானே, எனக்கு எதுக்குப்பா நன்றியெல்லாம் என்றான் தனராமு. இந்தாப்பா டீ என்றார் மாஸ்டர். டீயை குடித்துக் கொண்டிருந்த நிவேதாவின் கண்கள் டீக்கடை முழுவதும் நோட்டமிட்டன. கடையின் அருகில் கிடந்த குப்பையை பார்த்த நிவேதா புன்னகையுடன் எழுந்தாள். இருவரும் பைக்கில் போகும்போது டீக்கடையில் ஒருத்தரை பார்த்து பேசுனீங்களே, அவர் யார் என்று நிவேதா கேட்டாள். அவர் பேரு ராமகிருஷ்ணன், புரோக்கரா இருக்கிறார். சுவாதி வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஆள் அனுப்பியதே இவர்தான். அந்த டீக்கடை அவரோட அக்காவுடையதுதான் என்றான் விஸ்வா. ராமு வேலைக்கு எதுவும் போகலையா என்று கேட்டாள் நிவேதா. இல்லங்க, அவர் பேப்பர் மில்லில் வேலை பார்த்தப்ப ஒரு மிஷின் அவர் காலில் விழுந்து அவர் லெஃப்ட் கால்ல எல்லா விரல்களும் கட் ஆயிடுச்சு என்றான் விஸ்வா. ஓ என்ற நிவேதா அப்படியே பைக்கை ஓரமா நிறுத்துங்க, சார்கிட்ட போன் பேசிக்கிறேன் என்றாள். விஸ்வா பைக்கை நிறுத்தவும் இறங்கிய நிவேதா தன் மொபைலை எடுத்து சம்பாவுக்கு போன் செய்தாள். மறுமுனையில் சம்பா அட்டர்ன் செய்ததும், ஹலோ சார், அப்பா எப்படி இருக்காங்க என்று கேட்டாள். மறுமுனையில் அவன் பதில் சொன்னதும், நீங்கதான் சார் ஓவரா பயந்துட்டீங்க, கடவுள் நம்ம பக்கம்தான் சார் என்றாள் சிரித்தபடி. நிவேதா சம்பாவிடம் பேசுவதை விஸ்வா பார்த்து கொண்டே இருந்தான். அவன் கவனிப்பதை நிவேதாவும் கவனித்தபடி போன் பேசினாள். சார், அக்யூஸ்டை நான் கெஸ் பண்ணிட்டேன். அவன் ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்துலதான் இருக்கான். 3 பேர் இதுல சம்பந்தப்பட்டு இருக்காங்க. அவங்களையும் கெஸ் பண்ணிட்டேன் என்று விஸ்வாவை அடிக்கடி பார்த்தபடி சம்பாவிடம் சொல்லிக் கொண்டு இருந்தவள் மீண்டும் தொடர்ந்தாள். வினோத்தை ஃபோன் பண்ணி வர சொல்றேன் சார். அவன் வந்து 4 போடு போட்டுதான் உண்மைய வரவைக்கணும். நான் தனியா ஒன்னும் பண்ண முடியாது சார் என்றாள் நிவேதா. மறுமுனையில் சம்பா ஏதோ சொல்ல, ஓகே சார், கொஞ்ச நேரத்தில் குட் நியூஸோட பேசுறேன், thank you என்று போனை கட் பண்ணிட்டு மீண்டும் மொபைலை காதில் வைத்து வினோத் என்ற பவுன்சரிடம் பேசிவிட்டு விஸ்வா பக்கம் வந்தவள், பைக்கை டீ கடைக்கு திருப்பி ஓட்டுங்க என்று கூறிக்கொண்டே பின்னால் ஏறி அமர்ந்தாள். டீ கடைக்கா? ஏன் என்று ஆச்சரியமாய் கேட்டான் விஸ்வா. வினோத்தை அங்கே வரச் சொல்லி இருக்கேன், அவன் சீக்கிரம் வந்துடுவான் என்றாள் நிவேதா. வினோத்தா? அவன் இப்ப எதுக்கு? திருடனை கெஸ் பண்ணிட்டீங்களா? யாரு என்று கேட்டான்.